பிஎன்சி டைம்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் எல்லாரும் இந்த ஸ்டாலின் அரசின் மீது செம்ம கடுப்புல இருக்காங்க. கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்ல திமுக அவிழ்த்து விட்ட பொய் மூட்டைகள் எல்லாம் நம்பி ஏமாந்து போயிட்டோமே அப்படின்னு அரசு ஊழியர்கள் எல்லாரும் கடும் விரக்தியில இருக்காங்க. ஸ்டாலின் சொன்ன வாக்குறுதியில ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றல அப்படின்னு வேதனையில இருக்காங்க. ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும், ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகள் களையப்படும், பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் தற்காலிக ஆசிரியர்களுக்கும் பணி நிலைப்பு செய்யப்படுவார்கள் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. ஆனா ஒன்ன கூட நிறைவேற்றல. அது மட்டும் இல்லாம இந்த திமுக அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு தகுதியின் அடிப்படையில வழங்கப்பட வேண்டிய ஊக்க ஊதியத்தை வழங்காம நிறுத்தி வச்சிருக்கு. 2024ல இருந்து 2025ஆம் கல்வியாண்டுல ஓய்வு பெற்ற தொடக்க கல்வித்துறையை சேர்ந்த ஆசிரியர்கள்ல 1000 பேருக்கு இன்னும் ஓய்வு கால பயன்களை வழங்கல. நடுநிலை பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் பிலிட் பிஎட் பட்டப்படிப்புகளை படிச்சு முடிச்சதற்காக வழங்கப்படும் ஊக்க ஊதியத்தையும் வழங்கல. 30 ஆண்டுகளுக்கு மேல அரசு பள்ளிகள்ல பணியாற்றி ஓய்வு பெறும் ஆசிரியர்களுக்கு ஓய்வு கால பயன்களை வழங்க வேண்டியது இந்த அரசின் முதல் கடமை. ஆனா அதையும் வழங்க மறுப்பது கொஞ்சம் கூட நியாயம் இல்ல. மேலும் கற்பிக்கும் பாடம் தவிர்த்து பிற பாடங்கள்ல பட்டம் பெறுதல், நேரடியாக முதுநிலை பட்டம் பெற்றவர்கள் பிஎட் பட்டம் பெறுவது, ஆசிரியர்களின் இளையோர் முதியோர் இடையிலான ஊதிய முரண்பாடுகளை களைதல், பதவி உயர்வுக்கான ஊதியத்தை நிர்ணயித்தல், 1993ஆம் ஆண்டில் சிறப்பு படிகளை பெறுதல், கீழ்நிலை மேல்நிலை பணிக்காலத்தை ஒருங்கிணைத்து தேர்வு நிலை சிறப்பு நிலை தகுதிகளை பெறுதல், 2009ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு முன் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றியவர்களுக்கு தேர்வு நிலை தர ஊதியம் பெறுதல் ஆகியவற்றின் தணிக்கை தடையை காரணம் காட்டி தமிழக அரசு நிறுத்தி வச்சிருக்கு. புரட்சி தலைவர் எடப்பாடி ஆட்சி காலத்துல 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 28ஆம் தேதி மேலே குறிப்பிட்ட 8 உரிமைகளையும் ஆசிரியர்களுக்கு வழங்குவதற்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு அரசாணை 286 படி உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. ஆனா அரசாணைக்கு முற்றிலும் எதிரான வகையில ஸ்டாலின் அரசின் தணிக்கை துறையும் தொடக்க கல்வித்துறையும் ஆணைகளை பிறப்பித்து ஆசிரியர்களின் உரிமைகளை பறித்து வருது. ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும், ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகள் களையப்படும், பகுதி நேர ஆசிரியர்களும் தற்காலிக ஆசிரியர்களும் பணி நிலைப்பு செய்யப்படுவார்கள் உள்ளிட்ட பல வாக்குறுதிகளை 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் அறிக்கையில வழங்கிய திமுக அவற்றில் ஒன்றை கூட இதுவரை நிறைவேற்றல. இது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு திமுக செய்யும் பெரும் துரோகம் அப்படின்னு சொல்லலாம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நலன்களுக்கு எதிராக மிக மோசமா செயல்படும் அரசு எதுனா அது இந்த ஸ்டாலின் மாடல் அரசு தான். ஸ்டாலின் அரசின் பொய் வாக்குறுதிகளாலும் அலட்சியத்தாலும் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்காங்க. விரைவில் ஆட்சி மாற்றம் நடைபெற வேண்டும் அப்படின்னு அரசு ஊழியர்களும் பொதுமக்களும் விரும்புறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த திமுக அரசு ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு. நன்றி.